தமிழக மக்களுக்கும் பாரத தேச மக்களுக்கும் எங்களது எழுபத்தி ஏழாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நேற்றைய தினம் பத்மஸ்ரீ பத்மபூஷன் விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எந்த அளவிற்கு தமிழகத்தின் மீது அன்பு வைத்திருக்கிறார் என்றால் பத்து மாவட்டங்கள் பிரதிநிதித்துவம் பெற்றிருக்கிறது முதல் முறையாக அதே மாதிரி நம் மூத்த தலைவர் நூறை தொட்டுக்கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ஆண்டே அவர்கள் விருது பெற்றிருக்கிறார்கள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார்கள் எல்லா துறையை சார்ந்தவர்களும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற வகையில் பத்மஸ்ரீ பத்மபூஷன் பெற்ற தமிழகத்தைச் சார்ந்த அத்தனை முக்கியமான தலைவர்களுக்கும் கலைஞர்களுக்கும் எனது எங்களது வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் முதல் முறையாக தேடி தேடி விளம்பரம் இல்லாமல் பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்கு தேசிய விருதுகள் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன அந்த வகையில் எங்களது நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் இன்றைய தினம் இந்த நாடு பாதுகாப்பாக இருக்கிறது என்றால் அதற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் காரணம் அது கரோனாவிடமிருந்து பாதுகாத்ததாக இருக்கட்டும் தீவிரவாதிகளிடமிருந்து பாதுகாத்ததாக இருக்கட்டும் கடனில் இந்த நாட்டை பாதுகாத்ததாக இருக்கட்டும் நிச்சயமாக மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு ஒரு பங்குண்டு ஆனால் தமிழகம் தொடர்ந்து ஒரு பிரிவினை பிரிவினை கருத்தையும் சொல்லி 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 தமிழ்நாடு ஏதோ புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருப்பதை போலவும் எப்பொழுதுமே போராடி கொண்டிருக்க வேண்டும் என்பதை போலவும் ஏதோ எப்பொழுதும் திணிக்கப்பட்டு கொண்டிருப்பதைப் போலவும் ஒரு மாய தோற்றத்தை முதலமைச்சர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் இதற்கு எனது வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றாவது முதலமைச்சர் ஒரு மகிழ்ச்சியாக எல்லோரிடமும் பகிர்ந்து கொண்டு நமக்கு கிடைக்கின்ற நல்லவற்றை எல்லாம் ஒரு மகிழ்ச்சியாக நன்றியுணர்வோடு பேசுகிறாரா என்றால் கிடையாது எப்ப பார்த்தாலும் ஏதோ சண்டை போட்டுக்கிட்டு ஏதோ அழுத்தத்தில் இருப்பதை போல ஏதோ தியாகியை போல பேசிக்கொண்டிருக்கிறார் கொண்டிருக்கிறார் இன்றைய காலகட்டத்தில் ஒரு முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அதற்கான பணியை அவர்கள் ஆற்றத்தான் செய்ய வேண்டும் ஆனால் தமிழ்நாட்டுக்கு உழைக்கிறேன் உழைக்கிறேன் உழைக்கிறேன்னா நிச்சயமாக யாரெல்லாம் வாக்களிக்கிறார்களோ அவர்களுக்கு நாம் உழைத்து தான் ஆக வேண்டும் ஆனால் இன்றைய பன்முகத்தன்மையை கொண்டாடுகிறோம் என்று சொல்லும் முதலமைச்சர் நிச்சயமாக பன்முகத்தன்மை கொண்டாடுவது இல்லை மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான் அவர்களை எல்கேஜி மாணவர் எனக்கு பிஹெச்டிக்கு பாடம் எடுக்கலாமான்னு கேட்கிறார் புதிய கல்விக் கொள்கை என்பது இந்தி திணிப்பு கிடையாது மொழி மட்டுமே அதன் கொள்கை கிடையாது புதிய கல்வி கொள்கை என்பது மிக மிக டிஜிட்டல் கிளாஸ் ரூம் டெவலப்மெண்டல் ஆக்டிவிட்டீஸ் இன் எஜுகேஷன் ஆக வகுப்பறையிலிருந்து உலக தரத்திற்கு மாணவர்களை உயர்த்துவது இதை ஒரு மொழி பிரச்சனைக்குள்ளே சுருக்கி தமிழக மாணவர்கள் அதனால் பலன் பெறாத அளவிற்கு முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சரோட பதற்றம் எல்லாம் உதயநிதியை ஆக்குவதற்காகத்தான் இருக்கிறது நான் கேட்கிறேன் இன்னைக்கு குடியரசு தினம் நான் ஆளுநராக இருக்கும் பொழுது இந்த கொடியேற்றுவது எனக்கு மறுக்கப்பட்டது ஒரு பெண் என்ற காரணத்தால் தமிழகத்தை சார்ந்தவள் என்ற காரணத்தால் மறுக்கப்படும் பொழுது முரசொலியில் கொண்டாடி கடிதம் எழுதினார்கள் இவர்கள் கற்றை எழுதினார்கள் மரியாதைக்குரிய சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு தமிழர் என்ற வகையில் துணை குடியரசுத் தலைவராக எல்லா மாநிலங்களும் ஒற்றுக்கொள்ளும் பொழுது தமிழகம் ஒத்துக்கொள்ளவில்லை இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஆக மற்ற மாநிலங்கள் கொண்டாடினால் கூட தமிழர்களை முதலமைச்சர் கொண்டாடியதே கிடையாது ஏனென்றால் ஒரு ஒற்றை நோக்கம் தன் குடும்பத்தை கொண்டாடுவதை விட்டுவிட்டு

அவர் என்னடா தனித்து விடப்பட்டதால் ஏதோ அப்படி பேசுகிறாரா என்று எனக்கு தெரியவில்லை என்னடா அவரோட பேச்சு எப்பவுமே நான் கேட்குறேன் உச்சபட்சத்தில் இருந்து வந்திருக்கிறார் என்று சொன்னால் அரசியலில் நிறைய பேர் உச்சபட்சத்தில் வந்திருக்கோம் உதாரணத்திற்கு நான் மருத்துவராக இருந்து உச்சபட்ச பிராக்டிஸை விட்டுட்டு தான் வந்தேன் டாக்டருக்கு ஆக்டர் குறஞ்சது கிடையாது ஆக்டருக்கு டாக்டர் குறஞ்சது கிடையாது அதே மாதிரி தம்பி ஐபிஎஸ் அவர்களும் உச்சபட்ச பணியில் இருக்கும்போது தான் வந்தாங்க எங்கள் டாக்டர் கிருபாநிதி உச்சபட்ச பிராக்டிஸ்ல இருந்தா வந்தாங்க அதனால் அரசியலுக்கு இது புதிது கிடையாது அதுவும் பாரதிய ஜனதா கட்சிக்கு புதிய கிடையாது ஏதோ தியாகம் செய்கிறேன் தியாகம் செய்கிறேன் தியாகம் செய்கிறேன்னு பேசிக்கொண்டு ஆனால் இன்றி முப்பது வருஷமாக நடித்து முடிச்சுட்டு தானேப்பா தம்பி வரீங்க அதனால் தம்பிக்கு கொஞ்சம் அனுபவம் பத்தாது ஒரு சின்ன தம்பி பேசுகிறாருன்னு தான் எடுத்துக்கொள்ள முடியும் அவர் பேசுவதனால தேசிய ஜனநாயக கூட்டணி குறைந்து விட போவதில்லை தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் இன்று உண்மையிலேயே போட்டி என்பது திமுக கூட்டணிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் தான் அதனால இன்று அவர் என்ன சொல்றாரு கூடுதல் சக்தி வந்தால் அதோடு இல்லை என்றால் தனி சக்தியாக அப்படின்றாரு இப்ப கூடுதல் சக்தியாக அவரோட வருவதற்கு கூட பல பேர் தயாராக இல்லை ஏனென்றால் அனுபவம் இல்லை அரசியலில் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும் ஊழல் கரைப்படியாது அப்படின்னு சொல்லி படத்தின் மூலியமா பதினைந்து கோடி ரூபாய் இருக்கு அது மட்டும் இல்லை யார் அந்த சார்னு கேட்கற மாதிரி எப்படி அந்த கார் அப்படின்னு கேட்டுக்கொண்டிருந்தாங்க இல்லையா எப்படி அந்த கார் இதெல்லாம் இருக்குதுப்பா அதாவது முற்றிலுமாக தன்னை ஒரு ஒரு காந்தி மாதிரி எழுதி எதிர்கொண்டு அப்படி தன்னைத்தானே அதை தான் நான் சொன்னேன் ஒரு சின்ன பையனை தான் நான் அதில் பார்க்குறேன் தன்னை வந்து நான் நேற்றே சொன்னேன் இந்த சின்ன பிள்ளைங்க நம்ம வீட்டில் என்ன பண்ண எல்லாம் நான் செஞ்சிருவேன் எல்லாம் நான் செஞ்சிருவேன் அப்படின்ற ஒரு மனநிலையை தான் நான் அதில் பார்க்கறேன் தம்பி விஜய் அவர்கள் உண்மையிலேயே திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்று உங்கள் எண்ணம் இருந்தது என்றால் நான் விஜய் வந்து ஒரு ஜீரோ மாதிரி ஜீரோ ஜீரோன்னு சொல்லல விஜய் ஒரு ஜீரோ மாதிரி ஜீரோ தனியா இருந்தா வேல்யூ கிடையாது ஆனா அதே ஜீரோ இன்னொருத்தக கூட சேர்ந்தா வேல்யூ ஆக இன்னைக்கு வெற்றி பெற வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் மக்கள் ஆதரவு தருவார்கள் இன்றைக்கு திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கே நம்பிக்கை இல்லை திமுக வெற்றி பெறும்னு அதனால் தான் திருமாவளவன் என்ன சொல்றாரு பெரியவர் ராம்தாஸை சேர்க்கலாமா வேண்டாமா அவர் பதில் சொல்ல மாட்டேன்றாரு நான் பால டிவி டிஎம்கேட்டை போட்டுட்டேன்னு சொல்கிறாரு அதே மாதிரி காங்கிரஸ் காங்கிரஸ்ல இன்னைக்கு சூரியனை பார்த்து கும்பிட்றவங்களோட விசில் அடிக்கிறவங்க தான் அதிகமா இருக்காங்க ஆக காங்கிரஸ்ல உள்ள பிரிவினையே என்ன செய்ய போகிறீர்கள் ஆக அவங்க கட்சிக்குள்ளேயே கூட்டணிக்குள்ளேயே திமுக மறுபடியும் வெற்றி பெறும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இல்லை முதலமைச்சரோட பேச்சில தினம் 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 பதற்றம் தெரிகிறது அதனால தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வருவதை கிண்டலுமா பேசுறாங்க இந்திய திணிக்கிறாங்கன்னு காசியில் உள்ள மாணவர்களை தமிழ் கற்றுக்கொள்ள சொன்னார் பிரதமர் அவர்கள் மற்ற மாநிலத்தை சார்ந்தவர்களை தமிழ் கற்றுக்கொள்ள சொன்னார் பிரதமர் அவர்கள் அது மட்டுமல்ல நேற்றைய கி பாத் என்று இருபது இத்தனை மாநிலங்கள் இருக்கிறது அத்தனை மாநிலங்களை விட்டுவிட்டு தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் மலேசியாவில் இருக்கிறார்கள் அவர்களை நான் கொண்டாடுகிறேன் என்று சொல்கிறாராக நீங்க எவ்வளவுதான் நிந்தனை செய்தாலும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் நமது தமிழையும் தமிழ்நாட்டையும் அயலக தமிழர்களையும் கொண்டாடி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நேற்று

அதிக நாட்கள் ஆண்டது யாரு காங்கிரஸ் இந்திய திணிப்பு நாள் இங்கே உள்ள என்னன்னு சொல்றேன் இந்த மொழி போர் தியாகிகளின் குடும்பங்கள் இன்று பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அது என்னன்னா உயிரிழந்தவர்களுக்கு மட்டும்தான் எல்லா சலுகையும் இந்த அரசு கொடுத்து கொண்டிருக்கிறது அதில் பங்கெடுத்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் எல்லா சலுகையும் கொடுக்கணும் ஏனென்றால் அதில் பனிரெண்டு பேர் உயிரிழந்த போது மூணு பேருக்கு தான் திருமணம் இருந்தது ஒன்பது பேர் திருமணமாகாதவர்கள் ஆனா அந்த மூன்று பேருக்கு மட்டும்தான் சலுகை கொடுப்போம் என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம் இன்னும் சொல்ல போனால் மொழிப்போர் தியாகிகளுக்கு கூட நல்லது நடக்க வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே வர வேண்டும் என்பது எனது கருத்து ஐயா அதாவது யூபி அரசாங்கத்தில் தமிழ்நாட்டில் கிடைச்சவங்களோட லிஸ்டையும் பாருங்க என்டி அரசாங்கத்தில் தமிழ்நாடு லிஸ்டையும் பாருங்க அதே மாதிரி தமிழ்நாடு ஊர்தி சேர்த்துக்கல இருக்கிற ஒரு பாராபட்சத்தை உள்ளவங்க பத்மஸ்வீகா தமிழ்நாட்டில் உள்ளவங்க குடியரசு துணைத் தலைவரானோ அதுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாரு தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் இன்னொரு மாநிலத்தின் கவர்னரானோ அதுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாரு தமிழ்நாட்டை சார்ந்த ஊர்தி மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டால் அதற்கு வாழ்த்து சொல்ல மாட்டாரு தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு பனிரெண்டு பேர் பத்மஸ்ரீ பத்ம பத்மபூஷன் விருதுகளை பெற்று இருக்கிறார்கள் அதற்கு வாழ்த்து சொல்ல மாட்டார்கள் எல்லாம் தான் போராடிக்கிட்டே இருக்கணும் தன் மகனுக்காக தான் இன்றைய கருத்தாக இருக்கிறது என்பது எனது கருத்து அவர் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காரு திருப்பி சொல்லிட்டேன் தான் ட்ரபிள் இன்ஜின் சொல்லிட்டேன் அதனால டப்பா நான் என்ன கேட்கிறேன் ஒரு மாநிலத்தை ஆளுகின்ற உங்களுக்கே இந்த அளவிற்கு இருந்தது என்றால் பதினாறு மாநிலங்கள் பதினேழு மாநிலங்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆக என்ன மக்கள் தேர்ந்தெடுத்தார்கள் மக்கள் தேர்ந்தெடுத்தார்கள் என்றால் மக்கள் தேர்ந்தெடுத்துதானே பெரும்பான்மையான மக்கள் தேர்ந்தெடுத்துதானே பிரதமராக இருக்கிறார்கள் அதனால் இந்த மோதல் போக்கை கடைபிடித்து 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 மக்களை வஞ்சித்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் என்ற நேரடியான குற்றச்சாட்டை நான் வைக்கிற ஈகோ நான் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போக மாட்டேன் பிரதமரை வரவேற்க போக மாட்டேன் ஆளுநர்கிட்ட சுமூகமான உறவை நான் மேம்படுத்த மாட்டேன்

தமிழ்நாட்டில் உள்ள நடிகர்கள் முதலில் வந்து அரசியலுக்கு வந்ததையும் அகில இந்தியாவில் அரசியல்கள் முதலிலையில் வந்ததிலையும் உடனே அதாவது என்டிஆர் எம்ஜிஆர் எம்ஜிஆருக்குள்ள கம்பேர் பண்ண முடியாது ஏன்னா அவங்க அரசியலோடு சேர்ந்து தனது வாழ்க்கையை மேம்படுத்தினார்கள் உடனே திரைப்படத்திலேருந்து வந்து உள்ள வந்து முதலமைச்சராக வருவது மிக மிக சிரமமான காரியம் அதனால் அவர்கள் தொண்டர்களின் உழைப்பையும் அவர்கள் ரசிகர்களின் உழைப்பையும் அவர்களின் தொண்டர்களின் நம்பிக்கையும் தம்பி விஜய் ஏமாற்றிவிடக்கூடாது எந்த கூட்டணி வெற்றி பெறுகிறதோ அந்த கூட்டணிக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல இன்னொன்னே சொல்றேன் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் தம்பி விஜய் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அரசியல் செய்யலாம் ஆனா திமுக ஆட்சிக்கு வந்தால் கரூர் ஞாபகம் வச்சுக்கோங்க அதனால அதையும் நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்